எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் StudyWithDharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் TNPSC Group 2 and 2A test batch பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி June 13 வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்கு. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறது நெக்ஸ்ட் பேட்ச். இது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா June 26ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம 2 நாளைக்கு முன்னாடி தான் பார்த்துருப்போம், Group 2 and 2A எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணதில் என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, வர செப்டம்பர் 14ஆம் தேதி Group 2 and 2A exam இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ரெண்டாவது பேட்ச், செகண்ட் பேட்ச் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா June 26ஆம் தேதி. ஸோ இன்றைக்கி June 24, 2 நாள் தான் இருக்குது. 26ஆம் தேதி வந்து பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த பேட்சில் மொத்தமாக எத்தனை டெஸ்ட் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 37 டெஸ்ட் இருக்கும், 6 ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும், 3 ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6500 ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து இந்த பேட்சில் கவர் ஆகுது. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வந்து 200 கொஷின் இருக்கும். Tamil மீடியம் மட்டும் தான் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம், இங்கிலீஷ் மீடியம் கிடையாது. இந்த பேட்ச் வந்து full and fully Tamil medium தான். ஸோ இந்த வீடியோவில் இந்த பேட்சில் எப்படி டெஸ்ட் நடக்கும், இதுக்கான ஃபீஸ் என்ன, எப்படி ஜாயின் பண்ணலாம், இந்த மாதிரியான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்போது தேர்வு நடக்கும் முறை எப்படி இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து முழுக்க முழுக்க வாட்ஸ்அப் குரூப்பில் தான் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு வந்து டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF ரெண்டுமே கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். இன்றைக்கி டெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுக்கு மொதல் நாளே வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கான book link, school book link, இப்போ உங்களுக்கு டெஸ்ட் போர்ஷன் கொடுத்துருக்கோம் இல்லையா ஷெடியூலில், அந்த போர்ஷன் வந்து ஸ்கூலில் எங்கெங்கெல்லாம் கவர், ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுதோ அதை கட் பண்ணி ஒரே புக் லிங்காக கொடுத்துருவோம். நீங்கள் அதை படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷெடியூல்லே பார்த்தீங்கன்னா வேர் டு ஸ்டடி, ஒவ்வொரு நாளைக்கு என்னென்ன எப்பப்போ டெஸ்ட் இருக்கும், என்னென்ன டெஸ்ட் இருக்கும் ஷெடியூல்லே மென்ஷன் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கலாம். இந்த ஷெடியூல் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஷெடியூல் வைஸாக தான் இந்த ஹோல் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் நடக்கும்னு சொன்னோம் இல்லையா. ஸோ 8 PM தான் டெஸ்ட் இருக்கும். 8 PMக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் லிங்க் சென்ட் பண்ணிடுவோம். இந்த லிங்க் பார்த்தீங்கன்னா மறுநாள் 8 PM வரைக்கும் 24 ஹவர்ஸ்க்கு ஓப்பனில் இருக்கும். இந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே அந்த லிங்க் யூஸ் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிவிட்டு உங்களோட ஸ்கோர் என்னன்னு சொல்லிட்டு அந்த லிங்க்லேயே நீங்கள் ரிவ்யூ பண்ணிக்கலாம். ஏதாவது கொஷனுக்கு மிஸ்டேக் ஆன்சர் பண்ணிக்கிங்கன்னா என்ன கரெக்ட் ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி லிங்க் சென்ட் பண்ணி ஒரு 2-3 ஹவர்ஸ் கழிச்சு இல்லைனா மறுநாள் காலையில் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ்க்கான PDF with answer கீயோட கொடுப்போம். ஆன்சர் கீ இந்த ஃபஸ்ட்டு கொஷின் இருக்கும், அதுக்கு அடுத்தது அந்த 200 கொஷின் வந்து ஆன்சரோட ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் எகைன் டெஸ்ட் அட்டன் பண்ணணும் இல்லைனா ஃபாஸ்ட் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா PDF use பண்ணிக்கலாம். ஸோ மொத்தமாக 37 டெஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் 200 கொஷின் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்சில் வந்து 37 டெஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டேன். இது எப்போ முடியுது அப்படின்னா செப்டம்பர் 14க்கு முன்னாடியே முடிக்கிற மாதிரி தான் இந்த ஷெட்யூல் இருக்கும். ஸோ லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க வேணாம். ஸோ இந்த டைம் கம்மியாக இருக்கனால தான் நம்ம டெஸ்ட் நம்பர் ஆஃப் டெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும், டவுட் இருக்குது அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். 7305696312 இந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம், இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா 850 ஃபீஸு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு June 26ஆம் தேதிக்குள்ளே பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு Screenshot அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். Upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அப்கமிங் பார்த்தீங்கன்னா செப்பரேட் பேட்ச் இருக்குது, Tamil டெஸ்ட் பேட்ச் இருக்குது, Science பேட்ச் இருக்குது, Maths இருக்குது, Current affairs batch இருக்குது. So monthly current affairs provide பண்ணுறோம். ஸோ இந்த டீட்டெயிலாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.